Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.
அனைவருக்கும் இதயத்தின் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். பொங்கலோ பொங்கல். அனைவருக்கும் இதயம் மந்த்ராவின் பொங்கல் தின நல்வாழ்த்துக்கள். பொங்கலோ பொங்கல்.
தமிழக சட்டசபை தேர்தல் நெருங்குவதை முன்னிட்டு அரசியல் கட்சிகள் முனைப்பு காட்டி வருகின்றன. முதலில் திமுகவில் கனிமொழி தலைமையில் தேர்தல் அறிக்கை குழு அமைக்கப்பட்டது. திமுகவை ஓவர்டேக் செய்து மகளிருக்கு மாதம் இரண்டாயிரம், ஆண்களுக்கு பஸ்ஸில் இலவசம் உட்பட ஐந்து கவர்ச்சிகர அறிவிப்புகளை பழனிசாமி அறிவித்தார். அதிமுகவிலும் தேர்தல் அறிக்கை குழு அறிவிப்புகளை தயாரித்து வருகிறது. பத்து பேர் கொண்ட தேர்தல் பிரச்சார குழுவை தவெக தலைவர் விஜயும் அமைத்துள்ளார். இந்த சூழலில் தமிழக பாஜகவின் தேர்தல் அறிக்கையை தயாரிக்க பாஜக மூத்த தலைவர் Tamilisai தலைமையில் குழு அமைத்து தமிழக பாஜக தலைவர் NainarNagenthiran அறிவித்துள்ளார். இந்த குழுவில் வி பி துரைசாமி, ராமலிங்கம், கனகசபாபதி, ராமஸ்ரீனிவாசன், கார்த்தியாயினி உள்ளிட்ட பனிரெண்டு பேர் இடம்பெற்றுள்ளனர்.
தேர்தல் அறிக்கை தயாரிக்கிற குழுவில் உங்களை தலைவியா போட்டிருக்காங்க, தலைவரா போட்டிருக்காங்க. உங்களுடைய திட்டங்கள் எப்படி இருக்கு? இந்த தேர்தல் அறிக்கை தயாரிக்கிறது எந்த என்ன மாதிரியான முயற்சிகள் எடுத்து தேர்தல் அறிக்கை தயாரிக்கிறது?
ஆஹ் மரியாதைக்குரிய பாரத பிரதமரின் நல்ல திட்டங்கள்னாலதான் எல்லா இடங்களிலும் மறுபடியும் மறுபடியும் வெற்றி பெறுகிறாங்க. மகாராஷ்டிரால மக்கள்கிட்ட கேட்கும்போது சொன்னாங்க, மத்தியில நல்லாட்சி நடக்குது, அதோட நல்ல திட்டங்கள் எங்களுக்கு மாநிலத்துல கிடைக்குது, அதனால டபுள் இன்ஜின். மாநகராட்சியிலையும் அது கிடைக்கும், அதனால ட்ரிபிள் இன்ஜின் அப்படின்னு சொன்னாங்க. பீகார்லயும் மக்கள் ஆஹ், நல்ல திட்டங்களுக்காக வாக்களித்தோம்னு சொன்னாங்க. ஆக அடிப்படை மக்களின் தேவைகளுக்காக, மக்களின் வளர்ச்சிக்காக, அது கல்வியா இருக்கட்டும், பெண்களின் வளர்ச்சியா இருக்கட்டும், பொதுமக்களின் வளர்ச்சியா இருக்கட்டும், ஆக இது அடித்தட்டு மக்களை முழுவதுமாக மேம்படுத்தும் ஒரு அறிக்கையாக இருக்கும். அதுதான் எங்களோட நடைமுறையாக இருக்கும். ஏன்னா மரிய மரியாதைக்குரிய பாரத பிரதமர் வழிகாட்டுதலின் பேரில் எப்பவுமே ஒரு வளர்ச்சியை பற்றி தான் பேசிக் கொண்டிருப்பார்கள். அதனால நிச்சயமாக பாரதிய ஜனதா கட்சி அடித்தட்டு மக்களுக்கான கட்சி, தமிழ் மக்களுக்கான கட்சி. ஏதோ இது வட இந்திய கட்சி, இந்தி கட்சி, தமிழுக்கும் அதுக்கும் சம்பந்தம் இல்லை அப்படின்னு உங்களுக்கு சொல்லி கொண்டிருப்பவர்களுக்கு பதிலளிக்கும் அறிக்கையாக இது இருக்கும் என்பதும், கொடுக்கிற அறிக்கையை நாங்கள் நடைமுறைப்படுத்த முடியும் என்பதையும் தெளிவாக நாங்கள் இங்கே சொல்ல முடியும்.